வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு கடல், அந்த கடலில் வந்து ஒரு நாய்க்குட்டி தவிச்சிக்கிட்டு இருந்தது. அது தவறுதலாக உள்ளே போயிட்டு தவிச்சிட்டு கரையேறதுக்கு கஷ்டப்பட்டு தவிச்சிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு சுறா மீன் இரை தேடி வந்தது. அந்த நாய்க்குட்டியை பார்த்தது. இருந்தாலும் நாய்க்குட்டி வந்து அதன் உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே சரி அதை காபந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிது. உடனே அந்த சுறா மீன் வந்து அதனுடைய முதுகு பகுதியை நடுப்பகுதியை தூக்கி த தண்ணி மேலே காமிச்சிது. உடனே நாய்க்குட்டி சரி ஏதோ ஒரு இது வந்திருக்கு அப்படின்ட்டு நம்ம காபந்து பண்ணுறதுக்கு கரை வந்திருக்குன்ட்டு ஏறி அதில் உட்காந்துச்சு. உடனே அந்த சுறா மீன் சரி இதை காபந்து பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு அப்படியே பார்த்தது. ஒரு கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா ஒரு படகு வந்துகிட்டே இருந்தது. உடனே அந்த படகை நோக்கி போச்சு அந்த சுறா மீன். அந்த சுறா மீன் மேலே அந்த நாய்க்குட்டி இருந்தது. அப்படியே போனதும் அந்த சுறா மீன் கிட்ட போய் படகு கிட்ட விட்டுது. டக்குன்னு படகு பார்த்த உடனே நாய்க்குட்டி ஜம்ப் பண்ணி படகுல ஏறிடுது. அப்புறம் அந்த படகுல இருந்தவர் அந்த க அவர் கரையை சேரும்போது அது அந்த நாய்க்குட்டியும் கரையை சேர்த்துட்டார். அது நல்லா உயிர் பிழைச்சிடுது. அதே மாதிரி ஒரு அதே கடற்கரையில் ஒரு கடை ஓரத்தில் வந்து மீன் வந்து ஒரு மீன் வந்து கடல்லேருந்து வெளியில் வந்துடுது. த தண்ணிக்கு வெளியில் வந்துடுது. தண்ணி அதான் அலையடிக்கும் இல்லையா, அலை வரும்போது தண்ணி வெளியில் வந்ததுனால அது மறுபடியும் தண்ணிக்கு போகிறதுக்கு முடியாமல் தவிச்சிக்கிட்டு இருந்தது. அந்த இடத்துல ஒரு பறவை வந்தது. அந்த பறவை வந்து பார்த்தது. ஆனால் பறவை வந்து அந்த மீனெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றது தான் பறவை. இருந்தாலும் அந்த மீன் வந்து போராடிட்டு இருக்கு இல்லையா உயிருக்கு, அதனால் என்ன பண்ணிச்சு, அந்த மீனை தூக்கி வா லாகவாமல் எதுவும் பண்ணாமல் அழகாக கொண்டு போய் அந்த கடல் தண்ணியில் அந்த மீனை உள்ளே விட்டுடுது. ஸோ மீன் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக போயிடுது. ஸோ இப்போ இதே விலங்கினங்கள்லாம் இருந்தால் கூட அறிவு குறைவான விலங்கினமாக இருந்தால் கூட மீன் மூணு மீனுக்கெலாம் மூணு அறிவு தான் இருக்குன்னாங்க. ஆறு அறிவுள்ள மனிதனை விட பல மடங்கு புத்திசாலித்தனமாக மற்ற உயிரினங்களை காபந்து பண்ணணும், அதை மே இது பண்ணணும், மேன்மைப்பட செய்யணும் அப்படின்ற ஒரு கருணையோடு இருக்குது. ஆனால் மனிதன் வந்து அது மாதிரி இல்லாமல் முடிஞ்ச மற்றவங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் ஏதாவது ஒரு தொல்லை பண்ணிக்கிட்டே தான் இருக்கான். இது வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, மனிதனை விட விலங்குகள் நல்ல விதமாக உதவி பண்ணுவதில் ரொம்ப பெரு இதாக இருக்குது அப்படின்றத அந்த கதையில். நன்றி, வணக்கம்.